ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, ஒரு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் முத்துக்குமரன் காலேஜுக்கு ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கேன். பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு நார்த் ஃபேசிங்கில் ஒரு பெரிய கேட் வச்ச மாதிரி thousand three hundred square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து one crore and ten lakhs வருங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து washing machine provision, wash basin, இங்கே வந்து வாஷிங் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. நல்ல அழகான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு வந்து அழகான எலிவேஷன் டைல்ஸும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம், ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்திக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான் கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த சைடில் வந்து செட் பேக் ஒரு த்ரீ ஃபீட் கொடுத்துருக்காங்க. நார்த் பார்த்த மாதிரி மெயின் கேட்டு. மெயின் கேட்டை தாண்டினோடனே ஒரு மெயின் டோரு டீக்கில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ள என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ வந்து பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற சைஸில் ஹாலு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான லுக்கு தருதுங்க ஹாலு. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ பார்க்கறது ஃபர்ஸ்ட் பெட்ரூமு. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் உள்ள வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஒரு பதினொன்றுக்கு பதினாலு சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, எல்லா ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு ஓஷன் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து இந்த டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இதுல வந்து வந்தீங்கன்னா ஹாலில் உங்களுக்கு இந்த சைடில் உங்களுக்கு டிவி யூனிட்டு ஒரு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் கொடுத்துருக்காங்க. இது பதினொன்றுக்கு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். உங்களுக்கு வந்து மஸ்கிட்டோ நெட்டோட உங்களுக்கு வந்து ஜன்னலும் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அழகாகவே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் ரெண்டு பார்த்துட்டோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் என்னன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் தாங்க. கிச்சன் தான் இது. கிச்சன் வந்து அக்னிமூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி சமைக்கிற மாதிரி ஒரு கவுண்டர் டாப்பு, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு சிங்க் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினஞ்சுன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய சைஸ்லேயே உங்களுக்கு வந்து இந்த கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஸ்பைஸ் ட்ராக்கு எல்லாமே இங்கே வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. செட்பேக் பாருங்க, இதில் வந்து ப்ளஸ் தாங்க. எவ்வளோ பெருசு செட்பேக் இருக்குது. நல்லா ஒரு அஞ்சுக்கு பத்துன்ற சைஸ்லையும் இந்த சைடில் ஒரு மூணுக்கு இருபதுன்ற சைஸ்லையும் உங்களுக்கு எல் டைப்பில் செட்பேக் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைட்லேயும் உங்களுக்கு வந்து செட்பேக் இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எக்ஸ்போ போயிட்டு இருக்குங்க, யூஸ் பண்ணிக்கங்க. நிறைய பில்டர் கையில் உங்களுக்காக தான் கேட்டு கேட்டு எக்ஸ்போவில் டிஸ்கவுண்ட் வாங்கி வச்சிருக்கேன். So sixth to June thirtieth வரைக்கும் எக்ஸ்போ வந்து போயிட்டுருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தினாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.